வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 19 சனிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல அமெரிக்காவை பார்ப்போம். நேற்றைக்கு அறிவித்ததுதான், அமெரிக்காவில் கனடா எல்லையோரம் நுழையும் பனி புயல் அமெரிக்காவில் நுழையும் பொழுது இருகாற்று இணைவை ஏற்படுத்தி கடும் சூறை காற்றுடன் கடும் இடி மின்னலுடன் அமெரிக்காவில் மழைப்பொழிவை கொடுக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வு வாரத்திற்கு 2 வீதம் வந்து கொண்டிருக்குன்னு சொன்னோம். இப்போ அடுத்த நிகழ்வு நேற்றைக்கு தொடங்கிய நிலையில இன்றைக்கு தீவிரமடைந்திருக்கிறது. ஓயாத இடி மின்னல் ஒட்டுமொத்த அமெரிக்காவோட மத்திய மாகாணங்கள். இப்பொழுது எங்கே அந்த நிகழ்வு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட மத்திய மாகாணங்கள்ல குறிப்பாக டெக்சாஸ் மாகாணம் தொடங்கி தற்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிற இடம் ஓக்லஹோமா, டெக்சாஸ், அதனை தாண்டி அது வரக்கூடிய லூசியானா மாகாணத்தில் நுழைய போகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிசௌரி மாகாணத்தில் ஏற்கனவே மழை பொழிஞ்சிருக்குது. இல்லினியஸ், அங்கிருந்து அப்படியே இண்டியானாவை தாண்டி ஒட்டுமொத்த கிழக்கு பகுதிக்கு வந்து, அதாவது Mississippi, Louisiana, Alabama, Georgia, Carolina, South Carolina, Florida வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் வரும் வழியில் கனடா எல்லையோரமே தீவிரமடைந்திருக்கூடியது. நியூயார்க், வாஷிங்டனுக்கு கூட வெர்ஜீனியா பீச் எல்லாம் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது வரக்கூடிய நாட்களில். அமெரிக்காவில் ஓயாத இயற்கை இடையூறு, ஆனால் பாதிப்பு அதிகம்தான். ஆனால் வெளியில் வருவது அவ்வளவா தெரியல. ஆனால் மிக மோசமான பாதிப்பு இடிமின்னல் பாதிப்பு, சூறைக்காற்று பாதிப்பு. தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு 22, 23ஆம் தேதி தீவிரமடைந்து அது அட்லாண்டிக் பெருங்கடலோடு நகர்ந்தாலும் அடுத்த நிகழ்வும் 24ஆம் தேதி இன்னொன்று உருவாயிடும். அதுவும் அதே மாகாணங்கள் வாரத்துக்கு 2ங்க. இன்றைக்கு தேதி 20 19 ஆயிடுச்சு. 27ஆம் தேதிக்குள்ளரையே 2 நிகழ்வு வந்துடுது. 27ஆம் தேதி இன்னொன்று வந்துடுது 27ஆம் தேதி. ஆகவே இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே 4 நிகழ்வு இருக்கு. 10 நாளில் 4 நிகழ்வுன்னு சொல்லலாம். கடுமையான ஒரு வலிமையான இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு அமெரிக்காவிற்கு காத்திருக்கிறது. சரி, அமெரிக்காவோட இணைந்திருக்கக்கூடிய இந்த மெக்சிகோவுக்கும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய எல்லா கரிபியன் கடல் பகுதிகளுக்கு எல்லாமே அதிகமான இடிமின்னல் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இதில் தென் அமெரிக்கா கண்டத்தை பார்த்தீங்கன்னா கடுமையான இடி, அதாவது ஓயாத இடி கண்களை குருடாக்கும், காதை செவிடாக்கும் கொலம்பியா இடி மின்னல். கொலம்பியாவோட பசிபிக் பெருங்கடல் ஓரம் கடுமையான இடிமின்னல், காற்று குவிதல், இரு காற்று இணைவு நடந்துகிட்டு இருக்கு. தெற்கிலிருந்து வரும் காற்றும் வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கொலம்பிய கடலோரம் தான் கொலம்பியா ஈக்குவடார் கடலோரத்தில் சந்திப்பை ஏற்படுத்துது. பெரு, கொலம்பியா, ஈக்குவடார் கடலோரத்தில். வெனிசுலா கூட அவ்வளவு இல்லை, வெனிசுலா கூட தரைப்பகுதியில் குறைவாக இருக்கு. கொலம்பியா, பெரு, ஈக்குவடார் இந்த கடலோர பகுதி, குறிப்பாக ஈக்குவடாரை ஒட்டிய கொலம்பியா கடலோர பகுதி அதிகமான இடிமின்னல். அதே போல பொலிவியா, பிரேசில் மற்றும் ஒட்டுமொத்த அர்ஜென்டினா, சிலி எல்லாமே வட தென் அமெரிக்காவோட பராகுவே, உருகுவே எல்லா நாடுகளுமே இடிமழை பொழிவு தீவிரமாக இருக்கிறது. கோடை மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கிறது. தொடர்ந்து இது பருவமழை போலவே கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில பருவமழையும் தொடங்க போகுது இந்த இடத்துல. ஏற்கனவே தென் அமெரிக்காவோட தெற்கு பகுதியிலெல்லாம் பருவமழை தொடங்கி இருக்கிறது. தென்கோடியில் பருவமழை நிறைவடையும் நேரத்தில் மத்திய பகுதியில் பருவமழை தொடங்கியிருக்கு. இதில் வடக்கு பகுதியில் பருவமழை தொடங்க போகுது. பருவமழை போலவே இடிமழை, கோடை மழை பொழிந்து வருகிற நிலையில் பருவமழை இதை விட எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுடைய முடிவுக்கு விட்டுடுறேன். கடுமையான மழை இருக்குது தென் அமெரிக்க நாடுகளில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவுக்கு முன்னாடி ஐரோப்பா பார்த்துருவோம். ஐரோப்பா பார்த்தீங்கன்னா இந்த கனடாவிலிருந்து அமெரிக்கா வழியாக வரக்கூடிய எல்லா நிகழ்வுமே அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கி அப்படியே ஐரோப்பா கண்டத்தை போய் நோக்கி தான் போகும். இதில் ஒரு சில கிரீன்லாந்து நோக்கி போகும், ஒரு சில நார்வே, டென்மார்க் நோக்கி போகும். அது போகும் வழியில் அயர்லாந்து, யூகே டச் பண்ணிட்டு போகும். அப்போ அயர்லாந்து, யூகேக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பனிப்பொழிவு, திடீரென்று உறைபனி, திடீரென்று மழைப்பொழிவு எல்லாம் அயர்லாந்துக்கும் யூகேக்கும் கொடுத்து ஒரு சில அங்கே போனாலும் சில சில என்று சொல்ல விட 50% நிகழ்வுகள் மத்திய தரைக்கடல் பகுதியை நோக்கி வரும். அதுதான் இந்தியாவுக்கு வரும். வருங்க, கனடாவில் உருவாகி அமெரிக்காவுக்கு மழைப்பொழிவை கொடுத்துட்டு அட்லாண்டிக் பெருங்கடலை இறங்கி மேற்கத்திய இடையூறாக மத்திய தரைக்கடல் பகுதிக்கு நுழையும் பொழுது போர்ச்சுகல், ஸ்பெயின் வழியாக அங்கே மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்படியே இத்தாலி வழியாக இத்தாலியோட ரோம் மற்றும் இதெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்துட்டு கிரீஸ் வழியாக அப்படியே துருக்கி வழியாக துருக்கியிலிருந்து அப்படியே ஈரான், ஈராக் பகுதி வழியாக, ஆப்கானிஸ்தான் வழியாக இமயமலை பகுதிக்கு, இப்பொழுதெல்லாம் இமயமலைக்கு வடக்கு புறமாக பயணித்துக் கொண்டிருக்கு. காஷ்மீர் வடக்கு பகுதி, இமயமலையோட சீன பகுதி, திபெத் பகுதி, இந்த பகுதி வழியாக பயணித்துக் கொண்டிருக்கு மேற்கத்திய இடையூறு. காரணம், தமிழ்நாட்டிலிருந்து இமயமலை வரைக்கும் வட இந்திய நிலப்பகுதிகளில் குறைந்த அழுத்தம் இருக்கு, வங்கக்கடலில் உயர் அழுத்தம் இருக்கு. தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய குறைந்த அழுத்தம் மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது டெல்லிக்கும் காஷ்மீருக்கும். இதில் கடும் இடிமின்னல் மழைப்பொழிவை வேற ஏற்படுத்துகிறது அனைத்து மாநிலங்களுக்கும். இந்த நிலையில மேற்கத்திய இடையூறு, இந்தியாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறோட வழித்தடம் இதுவாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐரோப்பா கண்டத்தை பார்ப்போம். சரி, மன்னிக்கவும், ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஆப்பிரிக்காவிற்கு தெற்கு பகுதியில் மழைக்காலம் முடிந்து குளிர்காலம் தொடங்கியிருக்கு. இதில் அதாவது மொசாம்பிக்கு வடக்கே இருக்கக்கூடிய ஜாம்பியா, மேலும் டான்சானியா, காங்கோ, அங்கோலா மற்றும் கென்யா, உகாண்டா, சூடான், எத்தியோப்பியா இந்த பகுதிக்கு, அதே போல் அதனை ஒட்டியுள்ள பகுதிகள் எல்லாமே உகாண்டா சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது இடிமழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு தொடங்கி தொடர்ந்தாக பருவமழையும் தொடங்கியிருக்கு. பருவமழையும் தொடங்க போகுது. ஏனென்றால் இப்போ சூரியன் குத்துக்கதிர் வடக்கே வந்து விட்டது. அதாவது இந்திய தீபகற்பத்தில் தற்பொழுது தமிழ்நாட்டின் வழியாக பயணித்துக் கொண்டிருக்கு. அப்போ தமிழ்நாட்டின் வழியாக பயணிக்கிறதுனா சோமாலியாவுக்கு இடையில ஏடன் வளைகுடா வழியாக பயணிக்கும் சூரியன் குத்துக்கதிர். அப்போ சூரியன் குத்துக்கதிர் வடக்கே போய்விட்டது. அதனால பருவமழை தொடங்கிவிட்டது. ஆப்பிரிக்காவோட உகாண்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கோடை மழை தான் இப்போ பருவமழை தொடங்க போகுது. 2 பருவமழை காலம் வரும், 2 கோடை மழை காலம் வரும் உகாண்டா உள்ளிட்ட ஆப்பிரிக்கா பகுதிகளுக்கு. இப்போ சூரியன் குத்துக்கதிர் விலகி இருக்கிற காரணத்தினால இப்போ பருவமழை தொடங்கியிருக்கு. கோடை மழை ஏற்கனவே பொழிந்தது, கோடை மழை இப்பொழுது பொழிந்து கொண்டிருக்கு. பருவமழை தீவிரமடைய போகுது. இது வடக்கே போனதுக்கப்புறம் குளிர்காலம் வரும். பிறகு வடக்கிருந்து தெற்கு நோக்கி வரும்போது கோடை காலம் வரும். பிறகு மழைக்காலம் வரும். 2 மழைக்காலம், 2 கோடை காலம் வரும். தமிழ்நாட்டுக்கும் அப்படிப்பட்டது தான். ஆனால் அது மழைப்பொழிவுகள். அடுத்தது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியில் இந்தியாவோட, அதாவது இலங்கைக்கு தெற்கே இந்திய பெருங்கடலில் குமரி கடலுக்கு தெற்கு புறமாக நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உருவான அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து தீவிரமடைந்து விலகி போயிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே காற்றை கட்டுப்பாட்டில் எடுத்து வைத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அது விலகிடுச்சு. இருந்தாலும் காற்று கட்டுப்பாட்டை விட்டு விலகி நம்மளுக்கு இப்போ மாலை நேர காற்று இரவு நேரத்தில் முன்னிரவுல வீசுன்னு சொல்கிறோம். அந்த நிகழ்வானது தற்பொழுது மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதியை நோக்கி நகருது. ஆனால் அங்கே போய் செயலிழந்துடும். செயலிழந்து மழைப்பொழிவு மட்டும் கொடுக்கும், காற்று பாதிப்பு இல்லாமல். வரக்கூடிய 24, 25ஆம் தேதியில் செயலிழந்து மழைப்பொழிவு மட்டும் கொடுக்கும். ஆக இந்திய பெருங்கடலில் நிகழ்வு செயலிழந்து ரீயூனியன் மொரீஷியஸ்க்கு மழைப்பொழிவு மட்டும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவை பார்ப்போம். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வடக்கு ஆஸ்திரேலியாவில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி ரெண்டு நீடிக்குது. குயின்லாந்துலேயும் இருக்குது, அதே போல் வடக்கு ஆஸ்திரேலியாவோட கடலோர பகுதியிலையும் இருக்குது. ரெண்டுமே செயலிழந்து உள்ளே நுழையும். மழைப்பொழிவை மட்டும் காற்று பாதிப்பு இல்லாமல் கொடுக்கும். அது வந்து குயின்லாந்து மாகாணத்திலேருந்து நாட்டு வரைக்கும் வந்து அங்கிருந்து அது வடக்கு ஓரமாகவே மழைப்பொழிவை கொடுத்து செயலிழந்து போயிடும். அதுவும் ரெண்டும் வடக்கு ஓரம் தான். அது எந்த மாகாணமாக இருந்தாலும் ஆஸ்திரேலியாவோட வடக்கு ஓரத்தில் மழைப்பொழிவு கொடுத்து செயலிழந்துடும். அதனால் ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பெரிய மழை இல்லை. இருந்தாலும் தற்பொழுது நியூசிலாந்து பகுதிக்கு ஒரு காற்று பாதிப்புடன் கூடிய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு போயிட்டு இருக்கு. ஆனால் பெரிய காற்று பாதிப்பு இல்லை. நியூசிலாந்து பகுதிக்கு காற்றோட கூடிய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு வந்துட்டு இருக்கு. அது இன்றைக்கு 19ஆம் தேதி சனிக்கிழமை நியூசிலாந்து, ஞாயிற்றுக்கு 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2 நாளும் நியூசிலாந்துக்கு கனமழை பொழிவு கொடுக்கும்போது குறிப்பாக மத்திய நியூசிலாந்து பகுதி ரெண்டு தீவுக்கும் இடைப்பட்ட மத்திய அதாவது வெஸ்ட்போர்ட் மற்றும் வெல்லிங்டன் பகுதி, வெல்லிங்டனுக்கு வடக்கே தான், வெல்லிங்டனுக்கு தெற்கே, வெல்லிங்டனை ஒட்டியே போகும், வெல்லிங்டன் ஒட்டியே தான் போக போகுது. இருந்தாலும் இது கரை கிடக்காது, அப்படியே நுழையும் பொழுது செயலிழந்து மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்படி செயலிழந்துடும். 2 நாளைக்கு 3 நாளைக்கு நியூசிலாந்தில் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவு காத்திருக்கு. பெரும்பாலும் ரெண்டு தீவுக்கும் இடையில வடக்கு தெற்கு தீவோட வடக்கு பகுதி, தெற்கு தீவோட வடக்கு பகுதியில். அடுத்தபடியாக Malaysia, Singapore, Indonesia, Thailand, Brunei இதுக்கெல்லாம் கோடை மழை அவ்வப்பொழுது திடீர் திடீரென்று பலத்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு இருக்கிறது. தொடர்ந்து கோடை மழை சிங்கப்பூர், மலேசியாவிற்கு நேற்றைக்கு மாலை கூட கொடுத்துச்சு. இதே போல் திடீர் மழைப்பொழிவுகள் கொடுக்கும். குறிப்பாக மலேசியாவை சிங்கப்பூரை விட மலேசியாவிற்கு உறுதி. சிங்கப்பூருக்கு கொடுப்பது ரேர். நேற்றை கொடுத்தது போல் மீண்டும் இடைவெளி கொடுத்தா கொடுக்கும், இன்றைக்கே கொடுக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம். ஆனால் மலேசியாவிற்கு மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து ஐவரி கூட இணைந்திருங்கள். நன்றி.